ipl 25 CSK fans அனைவருக்கும் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. ஒன்று சொல்லுவாங்களே ப்ரோ, செம்ம ப்ளோசப்பி காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு வந்துட்டு கர்ஜனையை விட பயங்கரமாக இருக்கும். என்றுமே ராஜா ராஜாவாக தான் விடைபெறணும், அப்போ தான் அந்த ராஜாவுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு CSK டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. சிறப்பான முடிவு எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகேவா? அதாவது ipl 25 mega action முடிஞ்சிருச்சு அண்ட் 25 இயர் வந்துட்டு ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? இன்னைக்கு டே 2 அண்ட் அனைவருக்குமே ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. பட் ஒரு ஹாப்பி நியூ இயர் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க CSK டீம்லேருந்து. அண்ட் ருத்ராஜ் அவரை வந்துட்டு எவ்வளோ வார்த்தையால் புகழ்ந்தாலும் சல்யூட் பண்ணாலும் இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஒரு ராஜா தனித்து சாதனை பண்ணுவது ராஜா கிடையாது, அந்த ராஜா பல ராஜாக்களை உருவாக்கணும். அப்படி உருவாக்கின கிங் மேக்கர் தான் நம்ம வந்துட்டு நம்ம தலை dhoni என்றும் ruturaj gaikwad வந்துட்டு பேசியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் நிதிஷ் ரெட்டி இருக்கார் இல்லையா, அவர் CSK டீமில் இணைய அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அது குறித்து வீடியோ போட்டுருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், பின்னாடி வரும், நீங்கள் அப்படியே ஸ்லைட் பண்ணிங்கன்னா தெரியுங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு சென்னை ஃபேன்ஸுக்கும் அண்டு சென்னை டீமுக்கும் அண்டு ருத்து முடிவால் CSK டீம் மேனேஜ் முடிவால் 9 அணிக்கு வந்துட்டு அல்லு விட்டுருச்சு என்றே சொல்லலாம். 6வது டைட்டில் வந்துட்டு உறுதி என்றே சொல்லாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜினியை விட பயங்கரமாக இருக்கும்னு. dhoni அவ்வளோதான் முடிஞ்சு டிக்கெட் வாங்கிட்டாரு கதம் கதம்னு எல்லாருமே நினச்சிருந்தாங்க. அவர் இம்பாக்ட் பிளேயராக தான் இந்த இயர் வந்துட்டு ப்ளே பண்ண போகிறாரு. ipl March 14ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. ruturaj gaikwad தான் கீப்பர் பண்ண போகிறாரு. ஆங்காங்கே வருவாரே தவிர dhoni வந்துட்டு முழுவதும் விளையாட மாட்டார். இது எதிரணிக்கு குளிர் விட்டிருந்தது என்று சொல்லாங்க. அதாவது dhoni க்கு வந்துட்டு கடைசி இயர், ஓகேவா, ஒட்டுமொத்த cricket லேருந்து விடைபெறுகிறாருங்க. dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, ருத்து கிட்ட கேப்டன்சி கொடுத்துட்டு ஒதுங்கிட்டார், ஓகே. ஆனால் ருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை, ராஜா விடைபெறும்போது ஒரு சிறந்த ராஜா ராஜாவாக மட்டுமே விடைபெறணும். அதாவது டெஃபினட்டாக நாங்கள் 6வது டைட்டில் வந்துட்டு அவருக்கு வின் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அது நான் ராஜாவாக இருந்து அந்த கப்பை வாங்கி கொடுக்கக்கூடாது, அவர் ராஜாவாக இருக்கணும், நான் ஒரு சிஷ்யனாக அந்த கப்பை வாங்கி கொடுக்கறது தான் ஒரு தலைவனுக்கு செலுத்தும் ஒரு மிகப்பெரிய மரியாதை என்றும் CSK டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட போட்டு உடச்சிட்டாருங்க. நான் கேப்டன் பண்ணவே மாட்டேன், இல்லாட்டினா சென்னை டீம்ல இருந்து கூட என்னை நீக்கிறீங்க. dhoni க்கு கடைசி இயர், அவரை வந்துட்டு கௌரவப்படுத்தணும், அவருக்கு நான் விசுவாசமாக இருக்கேன்னா இதுதான் என்னால் பண்ண முடியும், அதாவது நான் வந்துட்டு கேப்டன் பண்ண முடியாதுன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. இந்த நிலையில் CSK டீம் மேனேஜ்மெண்ட் இந்த முடிவை dhoni கிட்ட சொல்லி dhoni யும் ஓகே பண்ணவே இல்லை, இல்லை ருத்து தான் கேப்டன் பண்ணனு, இல்லை இல்லை. ஆனால் ருத்து சொல்லிட்டாரு, எங்களை பொறுத்தவரை ராஜாங்கிறது ஒருவர் தான், அது நீங்கள் தான் தலை, உங்கள் தலைமையின் கீழ் நாங்கள் கடைசி இயர் ப்ளே பண்ணுறோம், உங்கள் கடைசி இயர் உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு சிஷியனாக கப்பை அடித்து கொடுக்கறதான் ஒரு தலைவனுக்கு நாங்கள் கொடுக்குற மிகப்பெரிய விசுவாசம். நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன கன்வே பண்ணாலும் நாங்கள் கேட்க மாட்டோம்னு ருத்ராஜும் CSK டீமில் இருக்கும் சக பிளேயர்கள் அந்த 25 பிளேயர்களுமே வந்துட்டு ருத்ராஜ் முடிவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் அதாவது உங்களுக்கே தெரியும், யாருக்கு ஓட்டு அதிகமாக விழுதோ அவங்க பக்கம்தாங்க வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி ruturaj gaikwad பக்கம்தான் அதிக ஓட் போயிருக்கு. dhoni தான் கேப்டன் பண்ணணும், அவர் விடை பெறும்போது ராஜாவாக தான் விடைபெற வேண்டும் என்று 25 பிளேயர்கள் csk team management அனைவருமே சொல்ல, கோச் உள்பட ஸ்டீஃபன் ஃபிளமிங் உள்பட இந்த நிலையில் அதாவது ஓகே பண்ணியிருக்காருங்க எம்எஸ் dhoni. எம்எஸ் dhoni தான் அதாவது கேப்டன் பண்ண போகிறாரு இந்த இயர். ஓகேவா? IPL முழுவதும் கேப்டன் பண்ண போகிறாருங்க. அது ஒரு வேற லெவல் கூஸ்பம் என்று சொல்லலாம்.